கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. ஆவிக்குரிய மறைவான மன்னாவில் இன்றைக்கு நாம் கேட்கும் செய்தி, பழைய ஏற்பாட்டில் 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 23, 24ஆம் வசனமும், புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 16இலிருந்து 22 வரையுள்ள வசனங்கள். பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் ஒப்பிட்டு தியானித்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் தியானிக்கும் வசனங்கள் இவைகள். எலிசா அவ்விடத்தை விட்டு பெத்தேலுக்கு போகையில் பிள்ளைகள் பட்டணத்தில் இருந்து வந்து எலிசாவை பார்த்து மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போன்னு 2 முறை சொல்லுகிறார்கள். இதை புதிய ஏற்பாட்டில் நாம் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணுவதற்கு நடந்து போகையில் அநேக குட்டி பிசாசுகளை கொண்ட ஒரு பெண், இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று தினம் தினம் சொல்லிக்கொண்டே இருந்தார். அதே போல் பழைய ஏற்பாட்டில் அந்த மொட்டை தலையா ஏறிப்போன்னு சொன்ன பிள்ளைகளை பார்த்து எலிசா திரும்பி அவர்களை பார்த்து கர்த்தரின் நாமத்தினாலே அவர்களை சபித்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல் புதிய ஏற்பாட்டில் பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்பட்டு போ என்று இயேசுவின் நாமத்தினால் உனக்கு கட்டளை இடுகிறேன் என்று சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் கர்த்தரின் நாமத்தினாலே எலிசா அவர்களை சபித்தவுடன் காட்டில் இருந்து 2 கரடிகள் புறப்பட்டு வந்து அவர்களை 42 பிள்ளைகளை பீறி போட்டது என்று நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் பவுல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டளை கொடுத்தவுடன் அந்த பெண்ணுக்குள்ளே இருந்த 42 குட்டி பிசாசுகள் புறப்பட்டு போயிற்று. தொடர்ந்துள்ள வசனங்களை நாம் பார்ப்போம் என்றால், அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்தில் 19வது வசனத்தில் அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்று போயிற்று என்று பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியுள்ள அதிகாரிடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள் என்றும், 22ஆம் வசனத்தில் அவர்கள் ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி, அங்குள்ள ஜனங்கள் தான் பவுலையும் சீலாவையும் கிழித்து போட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்களை அடித்தார்கள். இங்கே பழைய ஏற்பாட்டில் 2 கரடிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் இங்கே புதிய ஏற்பாட்டில் பவுலையும் சீலாவையும் குறிக்கும். பழைய ஏற்பாட்டு சரித்திரம் தான் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறி வருகிறது என்று நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.